அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல இன்றைக்கி ஒரு குழம்பும் வறுவல் தாங்க பண்ண போகிறோம். பச்சை பாசிப்பயிறு கடையலும் வாழைக்காய் வறுவல் தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சை பாசிப்பயிரை வந்து அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கேங்க. நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து வறுத்துக்கிறலாம். இப்படி வறுத்துட்டு சேர்த்தோம்னா வந்து இந்த பயிர் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதுக்கு தான் வறுத்துட்டு சேர்க்குறது. பயிர் வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. ஒரு தக்காளி, ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா அது கூடயே சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். கரெக்டாக ஒரு 3-4 விசில் வரட்டும். பயிர் வந்து நல்லா வெந்து வந்துடும். பச்சை பாசி பயிர் வந்து வேகட்டுங்க. இப்போ வந்து இந்த வாழைக்காய் வந்து தோல் சீவிட்டு இப்போ வந்து இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைக்கெலாம் அந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. வாழைக்காய் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. வாழைக்காய் வறுவலுக்கு மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூனல் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலா சேர்த்த உடனே ஒரு ஸ்பூன் அளவு வந்து பாருங்கள் ரவை சேர்த்துக்கிறேன். ரவை சேர்த்த உடனே ஒரு ஸ்பூன் அளவு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அதிலே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், வாழைக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வாழைக்காய் பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து அந்த மசாலா கூட ஊறட்டும். இப்போ வந்து இந்த பச்சை பயிரை வந்து கடாயில் வந்து தாளித்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஜீரகம் கடுகு சேர்த்துக்கிறேன். அது கூடவே காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து முழு மல்லி எடுத்து உரலில் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன்.
அந்த முழு மல்லி சேர்த்துட்டோம் இல்லைங்களா, முழு மல்லியோட இந்த பருப்பு பச்சை பாசிப்பயிறு கடைஞ்சி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பயிரெல்லாம் நல்லா பாருங்கள் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ பருப்பு மத்தையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். வெங்காயம்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த பச்சை பாசிப்பயிரோட நல்லா மசிச்சு விட்டுறீங்களா, அதில் கொஞ்சமாக சுடுதண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. லைட்டாக கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து வாழைக்காய் வறுவலை வந்து வறுத்துக்கிடலாங்க. கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே இந்த வாழைக்காவை போட்டுக்கலாம். பாருங்கள், அருமையான பச்சை பாசிப்பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த சைடு வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஏன்னா ரவை கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, நல்லா மொறுமொறுப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக்.